மக்களின் பிரச்சனைகள் என்னவென்றே தெரியாமல் திராவிட கட்சிகளான திமுகவும் அதிமுகவும் தமிழகத்தை 50 ஆண்டு காலம் ஆட்சி செய்துவிட்டதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை மாவட்டம் மேலூரில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், திராவிட கட்சிகளின் ஆட்சியில் தமிழகத்தில் 32 ஆறுகள் அழிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். திமுகவோ அதிமுகவோ மீண்டும் ஆட்சிக்கு வருமானால் தமிழகத்தில் மீதமுள்ள இயற்கை வளங்களும் கொள்ளையடிக்கப்படும் எனவும் சீமான் எச்சரித்தார். கச்சத்தீவை தாரை வார்த்த காங்கிரசுடன் கூட்டணி வைத்துள்ள திமுக எப்படி கச்சத்தீவை மீட்கும் என்றும் சீமான் கேள்வி எழுப்பினார்.
கேட்டால் துபாய் மாப்பிள்ளை என்பது. சொந்த நாட்டில் 10 ஏக்கர் வைத்து விவசாயம் செய்கிறவனுக்கு பொண்ணு கொடுப்பதில்லை. கேட்டால் அது வானம் பார்த்த பூமி, வேளாண்மை நம்பி எப்படி பொண்ணை கொடுக்கிறது என்று. ஆனால் அரபு நாடுகளில் போய் ஒட்டகம் மேய்ப்பவருக்கு பொண்ணை கொடுப்பது, கேட்டால் துபாய் மாப்பிள்ளை என்பது.
மதுரை செல்லூரில் நடந்த தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய சீமான், தங்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தால் டென்மார்க் நாட்டில் உள்ளதைப் போன்று தமிழகத்தில் வெளிப்படையாக ஆட்சி நடைபெறும் என்றார்.
இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் அல்ல, அது மாற்ற.